வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். பேரறிஞர் அண்ணாதுரை அவர்களின் செவ்வாழை அப்படிங்கிற ஒரு அற்புதமான சிறுகதையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். விவசாய கூலி தொழிலாளியான செங்கோடன், அவனுடைய மனைவி குப்பி, அவங்களுக்கு மூணு குழந்தைங்க. அப்புறம் அவங்க குடும்பமே சேர்ந்து ஆசை ஆசையாக வளர்த்துட்டு வர செவ்வாழை கன்று, இவங்க எல்லாம் தான் கதை மாந்தர்கள். வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். செங்கோடன் அந்த செவ்வாழை கண்ணை தன்னோட செல்ல பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு வந்தான். இருட்டுற நேரம்தான் வீடு திரும்புவான். ஆனால் அப்பையும் வயலில் அவன் பட்ட கஷ்டத்தை கூட பொருட்படுத்தாமல் கொல்லை பக்கமாக போய் செவ்வாழை கண்ணை பார்த்துட்டு தண்ணீர் போதுமான அளவு பாய்ச்சிருக்கான்னு கவனிச்சிட்டு தான் அவன் தன்னோட குழந்தைங்க கிட்டேயே பேசுவான். அவ்வளவு பாசமாக அவன் அந்த செவ்வாழையை வளர்த்துட்டு வந்தான். கண்ணு வளர வளர அவனோட சந்தோஷமும் வளர்ந்துச்சு. செவ்வாழைக்கு நீர் பாய்ச்சும் போதும் சரி, கல் மண்ணை கிளறி விடும் போதும் சரி, அவன் கண்கள் சந்தோஷத்தில் பூரிப்படையும். தன்னோட மூத்த பையன் கரியங்கிட்ட அவன் காட்டின பாசத்தையும் அன்பையும் விட இந்த செவ்வாழைக்கிட்ட அதிகமாகவே காட்டினான். அதை பற்றி அவனோட மனைவி குப்பிக்கு கொஞ்சம் பொ பொறாமையாக கூட இருந்துச்சு. குப்பி, ஏதாச்சும் மாடு கீடு வந்து வாழையை மிதிச்சிட போகுது, ஜாக்கிரதையாக கவனிச்சுக்கோ. அருமையான கண்ணு. ஆமாம், செவ்வாழைன்னா சாமானியம் இல்லை. கொலை எம்மா பெருசு இருக்கும் தெரியுமா? பழம் வீச்சு வீச்சாக இருக்கும், உருண்டையாகவும் இருக்கும், ரொம்ப ருசியாகவும் இருக்கும். பழத்தை கண்ணாலேயே பார்த்துட்டா கூட போதும், பசியாறி போகும் அப்படின்னு குப்பிக்கிட்ட பெருமையாக பேசுவான் செங்கோடன். அவனோட குழந்தைங்களும் அப்படிதான். பக்கத்து வீட்டு எதிர் வீட்டு குழந்தைங்க கிட்ட பெருமையாக பேசுவாங்க. உழவர் வீட்டு பிள்ளைங்க வேற எதை பற்றி பேசிக்க முடியும்? அப்பா வாங்கின புதிய மோட்டார் காரை பற்றியா, அம்மாவோட வைரத்தோட பற்றியா, இல்லை அண்ணன் வாங்கிட்டு வந்த ரேடியோவை பற்றியா, எதை பற்றி அவங்க பேச முடியும்? செவ்வாழை கன்று தான் அவங்களுக்கு மோட்டார் கார், ரேடியோ, வைரத்தோடு சகலமும். மூத்த பையன் கரியன் செவ்வாழை கொலை தள்ளுனதும் ஒரு சீப்பு பழம் எனக்கு தான் அப்படின்னு சொல்லுவான். ஒன்று கூட எனக்கு தரமாட்டியா? நான் உனக்கு மாம்பழம் வேர்க்கடலை எல்லாம் கொடுத்துருக்க, கவனம் இருக்கட்டும் அப்படின்னு எதிர்குடிசை எல்லப்பன் சொல்லுவான். கரியனோட தங்கச்சி காமாட்சியோ கண்ணை சிமிட்டிக்கிட்டே சொல்லுவாள், உனக்கு ஒரு சீப்புன்னா எனக்கு ரெண்டு சீப்பு தெரியுமா? அம்மாவை கேட்டு ஒரு சீப்பு, அப்பாவை கேட்டு ஒரு சீப்பு அப்படின்னு குறும்பாக பேசுவாள். மூணாவது பையன் முத்து, சீப்பு கணக்கு போட்டுக்கிட்டு ஏமாந்து போயிடாதீங்க. ஆமாம், பழம் ஆகிறதுக்குள்ள யார் யார் என்னென்ன செஞ்சிருவாங்களோ யாரு கண்டா அப்படின்னு சொல்லுவான். சும்மா வேடிக்கைக்காக அவன் இதை சொல்லலை. திருடியாவது மற்றவங்களை விட அதிகப்படியான பழங்களை தின்னே தீர்த்தரணும்னு தீர்மானிச்சிட்டான்.
செங்கோடனோட செல்ல பிள்ளையா வளர்ந்துட்டு வந்துச்சு செவ்வாழை. அவனுக்கு வயலில் உழைப்பு ரொம்ப அதிகம். பண்ணை மேனேஜரோட ஆர்ப்பாட்டமும் அதிகம். இவ்வளவையும் சகிச்சிட்டு தான் அவன் வயலில் வேலை செஞ்சான். ஆனால் செவ்வாழையை கண்டதும் அந்த அலுப்பு எல்லாம் அவனுக்கு மறந்து போயிடும். குழந்தைங்க அழுதா கூட செவ்வாழையை காட்டித்தான் சமாதானப்படுத்துவான். குழந்தைங்க குறும்பு செய்யும் போதும் செவ்வாழையை காட்டித்தான் மிரட்டுவான். குழந்தைங்க பிரியமாக சாப்பிடுவாங்க செவ்வாழையை அப்படிங்கிற எண்ணம் செங்கோடனுக்கு. பண்ணையார் வீட்டு பிள்ளைங்க ஆப்பிள் திராட்சைன்னு சாப்பிட முடியுது. ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி நம்ம வாங்கித்தர நம்மக்கிட்ட ஏது காசு? இந்த செவ்வாழையை கொடுத்து தான் நம்ம குழ குழந்தைங்கள சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான் செங்கோடன். அந்த எண்ணத்தில் தான் அவன் அந்த செவ்வாழையை ஆசை ஆசையாக வளர்த்துட்டு இருந்தான். செங்கோடன் வயலில் ஒரு நாள் ஃபுல்லாக பாடுபட்டாலுமே அவனுக்கு கிடைக்கிற கூலி நெல் பாதி வயித்தை நிரப்புறதுக்கு தான் உதவும். அவன் மனைவி குப்பியோட வருமானம் கொஞ்சம் அவனுக்கு உதவியாக இருக்கும். இப்படி தான் அவங்களோட பிழைப்பு. பலனில் மிகப்பெரிய பகுதி பண்ணையாருக்கே போயிடுது. இந்த செவ்வாழை ஒன்று தான் நமக்கு சொந்தமானது. இது இதோட மொத்த பலனும் நமக்கே கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுவான் செங்கோடன். கன்று வளர்ந்து இப்போ மரமாயிடுச்சு. ஆனால் செங்கோடனுக்கு சந்தோஷமும் அதிகமாகவே வளர்ந்துருச்சு. செங்கோடனோட குழந்தைங்களுக்கு இப்போ விளையாட்டு இடமே இந்த செவ்வாழை இருக்கிற இடம்தான். இன்னும் ஒரு மாசத்துல கொலை தள்ளுமாப்பா அப்படின்னு கரியன் கேட்பான் ரொம்ப ஆவலோட. ரெண்டு மாதம் ஆகுண்டா கண்ணு அப்படின்னு செங்கோடன் பதில் சொல்வான். செவ்வாழை கொலை தள்ளிருச்சு. செங்கோடனோட நடையிலேயே இப்போ ஒரு புது மு முறுக்கு வந்துருச்சு. ரொம்ப பெருமையாக நிமிர்ந்து பார்ப்பான் அந்த செவ்வாழை கொலையை. பண்ணையார் பரந்தாம முதலியார் தன்னோட மருமக பெண் முத்து விஜயாவுக்கு வாங்கி தந்த வைரமாலையை கூட அவ்வளோ பெருமையாக பார்த்துருக்க மாட்டார். செங்கோடனோட கண்களுக்கு அந்த செவ்வாழை கொலை முத்து விஜயாவோட வைரமாலையை விட விலை மதிப்பு வாய்ந்ததாக நின தோணுச்சு. கொலை முத்த முத்த செங்கோடனோட குழந்தைங்களோட ஆவலும் ச சச்சரவு பங்கு தகராறுலாம் அதிகமாயிடுச்சு. அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ போய் புகார் சொல்கிற அளவுக்கு வளர்ந்துச்சு. எப்போ பழமாகும் அப்படின்னு கேட்பா பொண்ணு. எத்தனை நாளைக்கு தான் மரத்துலேயே இருக்கிறது அப்படின்னு கேட்பான் பையன். செங்கோடன் பக்குவமாக கொலையை வெட்டி பதமாக பழுக்க வச்சு பிள்ளைங்களுக்கு தரணும்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான். உழைப்போட விளைவு முழு பலனும் நமக்கு கிடைக்க போகுது. இதில் இடைத்தரகர்கள் இல்லை, நம்ம உழைப்பையெல்லாம் சுரண்டிட்டு போகிற முதலாளி இல்லை அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருந்தான். ரெண்டு நாளையில் கொலையை வெட்டிட தீர்மானிச்சிருந்தான் செங்கோடன். பிள்ளைங்க வந்து சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிட்டு இருந்தாங்க. மற்ற உழவர் வீட்டு பிள்ளைங்களுக்கும் செய்தி பறந்துச்சு. தனக்கு பழம் வேணும்னு அவலோ கடலையோ கிழங்கோ மாம்பிஞ்சோ அப்படின்னு எதை எதையோ அச்சாரம் கொடுத்தாங்க எல்லா குழந்தைங்களும் கரியங்கிட்ட. பாடுபட்டோம், அதோட பலன் இப்போ நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தது அந்த குடும்பமே.
இந்த செவ்வாழையை மாதிரியே நாம் வயலில் உழைக்கிற உழைப்பு எல்லாம் நமக்கே கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும். நமக்கு சொந்தமாக ஒரு துண்டு வயல் இருந்தால் எவ்வளவு சந்தோஷமாக அதில் நம்ம விவசாயம் பண்ணி காலம் தள்ளலாம் அப்படின்னு நினச்சிக்குவான் செங்கோடன். உழைக்கிறவனுக்கு தான் நிலம் சொந்தம், பாடுபடாதவன் பண்ணையாராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற காலமும் எப்போவாச்சும் வருமா அப்படின்லாம் கூட செங்கோடனுக்கு தோணும். செவ்வாழை இந்த மாதிரி சித்தாந்தங்களையெல்லாம் அவன் மனசில் கிளறி விட்டுருந்துச்சு. குழந்தைங்களுக்கும் நாக்கில் நீர் ஊறுச்சு. செங்கோடன் செவ்வாழைக்கொலையை கண்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்த சமயம் பண்ணையார் பரந்தாம முதலியார் தன்னோட மருமக பெண் முத்து விஜயத்தோட பிறந்தநாள் விழாவை விமர்சையாக கொண்டாட ஏற்பாடு செய்துட்டு இருந்தார். அம்பிகை கோயிலில் போய் அபிஷேக ஆராதனைகளாக செய்யணும்னு எண்ணம் வச்சுருந்தார். அதை பற்றி ஐயர்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். கணக்கப்பிள்ளையை கூப்பிட்டு பட்டி தயாரிக்க சொன்னார். பூஜைக்கு வேண்டிய பண்டங்களை பற்றியெல்லாம் குறிப்பு எழுதும்போது பழமும் தேவைன்னு அவங்களுக்கு தோணுச்சு. ரெண்டு சீப்பு வாழைப்பழம் அப்படின்னாரு பண்ணையார். ஏனுங்க, பழம் கடையில் நல்ல பழமே இல்லைங்க, பச்சை நாடன் தான் இருக்குது அப்படின்னு இழுத்தான் கணக்கு பிள்ளை சுந்தரம். சரிடா, அதில் தான் ரெண்டு சீப்பு வாங்க, வேற நல்ல பழம் எங்கே இருக்குது அப்படின்னாரு பண்ணையார். அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே சுந்தரம், நம்ம செங்கோடன் கொல்லையில் தரமாக ஒரு செவ்வாழை கொலை இருக்குதுங்க, அதை கொண்டுக்கிட்டு வரலாம் அப்படின்னா. சரின்னு பண்ணையாரும் தலையாட்டினார். செங்கோடனோட செவ்வாழை கொலை அவனுடைய இன்பக் கனவு, உழைப்பின் விளைவு, குழந்தைகளின் குதூகலம். அந்த ம அதுக்கு மரண ஓலை தயாரிச்சிட்டான் சுந்தரம். எத்தனையோ பகல் பார்த்து பார்த்து செங்கோடனோட குடும்பம் பூராவும் பூரிச்சது அந்த கொலையை பற்றி. அதுக்கு கொலைகாரனான சுந்தரம். மகிழ்ச்சி, பெருமை, நம்பிக்கை இவைகளையெல்லாம் தந்துட்டு இருந்த அந்த செவ்வாழை கொலைக்கு வந்துச்சு ஆபத்து. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். நன்றி.